அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்களிலேயே தர்மத்திற்கு ஒரு பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தருகிறான். அதிகப்படியான சவாபுகளை, அதிகப்படியான இறைவனின் அன்பை பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக தர்மம் இருந்து கொண்டிருக்கிறது. தர்மத்தை பொறுத்தவரை இஹ்லாஸ் என்ற மன தூய்மை மட்டும் அல்லாஹ்வினால் உற்று கவனிக்கப்படுகிறது. தர்மத்தில் பெரிது சிறிது என்றில்லாமல் இஹ்லாஸில் பெரிதா சிறிதா என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பார்த்து அவனுடைய தர்மத்திற்கு மிகச்சிறந்த நற்கூலியை வழங்குகிறான். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அந்த ஒரு அடிப்படையில் தான தர்மத்தை அதிகம் செய்வது நமக்கு ஒரு பெரும் நியமத்தாக நம்முடைய வாழ்க்கையில மிகச்சிறந்த வெகுமதிகளையும் நல்ல ஒரு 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 நசீபையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. தர்மம் செய்ய முடியவில்லை, தினசரி தர்மம் செய்ய முடியவில்லை என்று சொன்னால் அந்த தர்மத்தின் இடத்தை எது நிரப்புகிறது என்று பார்க்கும்போது சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அதீம். நாம் சின்ன குழந்தையில ஓதக்கூடிய மூன்றாம் கலிமா இருக்கிறதல்லவா, இந்த மூன்றாம் கலிமா மிகச்சிறந்த தர்மத்தை, தர்மம் வழங்கிய நன்மையை பெற்றுத் தருகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எவர் ஒருவர் 30 முறை இந்த மூன்றாம் கலிமா இருக்கிறது அல்லவா, எவர் ஒருவர் நான் மேலே சொன்ன இந்த வார்த்தைகள் சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் என்ற இந்த வார்த்தையை 30 முறை ஓதினாரேயானால் வானம் பூமி நிரம்பி வழிகின்ற அளவுக்கு, வானம் பூமி நிரம்பி வழிகின்ற அளவுக்கு அவ்வளவு தர்மம் செய்த நன்மையை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தினசரி கண்ணுங்கருத்துமாக இந்த மூன்றாம் கலிமாவை சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி என்று சொல்லக்கூடிய இதை ஓதியவருக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அளிக்கிறான் என்று முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிமிலே இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் அக்பர். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்கள். நினைத்து பாருங்கள். நினைத்து பார்க்க முடியாது, அளவிட முடியாது, உங்களால் மட்டிட முடியாது. வானம் பூமியினுடைய தொலைதூரம் அளவுக்கு தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம், உணவு, காசு, பணம், சொத்து, சுகம் அவ்வளவை அடுக்கி வைத்து அத்தனையும் ஏழைகளுக்கு கொடுக்கும்போது எவ்வளவு சவாபு இருக்கிறதோ அவ்வளவு சவாபுகளை நீங்கள் கொஞ்சம் கண்ணுங்கருத்துமாக 30 முறை ஓதக்கூடிய இந்த சுபஹானல்லாவுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தருகிறார்.
இந்த சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹுக்கு அல்லாஹ் தருகிறான். அதனால் மறந்துடக்கூடாது. இதை பார்க்கும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும், நாம் இனிமேல் ஓதணும், கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றுமே இல்லை, இதை வாழ்க்கையோட ரொட்டீனாக எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்குங்க. உங்களுக்குன்னு சொல்லி ஃப்ரீயாக இருக்கக்கூடிய யாருமே ஃப்ரீயாக இல்லாமல் 24 ஹவர்ஸும் கட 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 கடன்னு ஓடிக்கிட்டு இருக்கிறவங்க கிடையாது. ஏதாவது ஒரு நேரம் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த நேரத்தில் இது போல விஷயங்களை நோட் பண்ணி வைத்துக்கொண்டு இந்த சவாபுகளை பெற்றுக்கொண்டே இருங்க. தினசரி வானம் பூமி அளவுக்கு தர்மம் செய்த நன்மையை ஒருத்தர் பெற்றுக்கொண்டே இருந்தாரேயானால் அவனுக்கு என்ன கஷ்டம் வரப்போகுது, என்ன கவலை வரப்போகுது? ஆகிரத்தில் கொடை வள்ளலுடைய லிஸ்ட்ல இவனை சேர்க்கிறான் அல்லாஹு தாலா. பெரும் கொடை வள்ளல் இருக்கிறான் பாருங்க. யாரு வானம் பூமி அளவுக்கு கொடுப்பான்? இவ்வளோதான் கொடுப்பான். அல்லது பெரிய அளவுக்கு இவ்வளோ கொடுப்பான், அல்லது ஒரு ஊட அளவுக்கு கொடுத்துருவானா? இவ்வளோதான் கொடுப்பான். அதுக்கு மேலே யாரால கொடுக்க முடியும்? ஆனால் வானம் பூமி அளவுக்கு தர்மம் செய்த நன்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருகிறான் என்று சொன்னால் இந்த ஒன்றுக்குத்தான் அவ்வளவு அள்ளி தரப்படுகிறது. அதை நம்ம கைவிடலாமா? மூன்றாம் கலிமா அவ்வளவு மகத்துவமானது. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பருடைய நன்மைகளெல்லாம் நாம பட்டியல் போட்டோம்னு சொன்னா சொல்லி மாலாது. அந்த அளவுக்கு நிறைய இருக்கிறது சகோதரர்களே, நிறைய இருக்கிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கோடான கோடிகளை வைத்திருக்கிறான். அதனால் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா கொஞ்சம் கூட மனம் தளராம இது போன்றவைகளை அதிகப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் வாழ்க்கையில. இந்த வார்த்தைகளின் அர்த்தங்கள் என்ன? இந்த வார்த்தைகளின் அர்த்தங்கள் என்ன? சுபஹானல்லாஹி, அல்லாஹ் பரிசுத்தமானவன். வல்ஹம்துலில்லாஹி, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. வலா இலாஹ, அல்லாவை தவிர இறைவன் இல்லை. இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன். வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அதீம், சூழ்ந்தறிகின்ற அறிவும் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய திராணியும் அல்லாவை தவிர வேறு யாருக்குமே கிடையாது. இந்த பொருள்படும் இந்த வார்த்தைக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, குழந்தைகளுக்கு இதை நீங்கள் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். மூன்றாம் கலிமா ரொம்ப முக்கியமான ஒன்று. சில பேர் அவ்வல் கலிமாக்கு ஆதாரம் இல்லை, இரண்டாம் கலிமாக்கு ஆதாரம் இல்லை, மூன்றாம் கலிமாக்கு ஆதாரம் இல்லைன்னு சொல்லி கொக்கரித்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்குறோம். அவன்லாம் don't care. அவன் வந்து நமக்கு சவாபை கொடுக்க போகிறது கிடையாது. சில கமெண்டர்ஸ் கேட்பாங்க என்னிடத்துல, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது, இதுக்கு ஆதாரம் என்னன்னு. சில விஷயங்கள் ஆதாரம் இல்லை தான். குரான் ஹதீஸின் ஒளியில் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய உஸ்தாதுமார்கள் நமக்கு சொல்லி தந்தது தான். அதில் யாரும் நம்ம கெட்டு போயிட மாட்டோம். படைத்தவனுடைய வார்த்தையை தானே சொல்கிறோம்.
படைத்தவனுடைய வார்த்தை தானே சொல்கிறோம், வேற எந்த வார்த்தையும் சொல்லலையே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் ரசூல் நமக்கு கற்று தந்ததை அப்படியே நம்ம என்ன செய்கிறோம், ஃபாலோ பண்ணுறோம். ஒரு சஹாபி தொழுகையில் ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீஹின்றார். இந்த ரப்பனா லக்கல் ஹம்துன்னு சொல்கிறோமா இல்லையா, சமி அல்லாஹு லிமன் ஹமீதா ரப்பனா வலக்கல் ஹம்துன்னு. இந்த வார்த்தையில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக என்ன செஞ்சாருண்டா, ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீஹின்றார். இதை அல்லாஹ் ரசூல் அவருக்கு சொல்லிக் கொடுக்கல, அவராக என்ன செஞ்சார், நெகிழ்ச்சியில் இறைவனை புகழ்ந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் இந்த வார்த்தையை சொன்னதுன்னு சொல்லி கேட்டாங்க. எல்லாரும் பயந்து போய் இருக்கும்போது அந்த சஹாபி வந்து, யா ரசூலுல்லாஹ் நான் தான் சொன்னேன், உன் வார்த்தைகளை சுமந்து போகிறதுக்கு மலக்குமார்கள் போட்டி போடுறாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி இருக்கையில் சில விஷயங்கள் வந்து நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய உஸ்தாத்மார்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தது தான். அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது எந்த காலத்திலும் நரகத்துக்கு போயிட மாட்டோம். நமக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றத அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதில் வைத்திருக்கிறான். இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய அறிவிப்பு, முஸ்லிமில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மனம் தளராமல் ஓதுங்க. கஷ்டம் நஷ்டம் லாபம் எல்லாத்துலேயுமே அல்லாஹ்வை சார்ந்து இருக்கக்கூடிய பழக்கம் யாருக்கு இருக்கிறதோ அவங்க பெரிய அளவில் மனக்கலக்கம் அடையணுன்ற நீ இதே இல்லை. சில கமெண்டர்ஸ் சொல்லுவாங்க, ரொம்ப வேதனையாக இருக்கிறது, என்னுடைய குடும்பத்தில் இப்படி இப்படி எல்லாம் பலாய்கள் இருக்கிறது, முசீபத்துகள் இருக்கிறதுன்னு. மனம் தளராமல் தொடர்ந்து நீங்கள் செய்யக்கூடிய இது போன்ற காரியங்கள் உங்களுக்கான பலாய் முசீபத்துக்களை நீக்கி தரக்கூடியதாக, உங்களுக்கான வெகுமதிகளை பெற்றுத்தரக்கூடியதாக மாறுகிறது. அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கின்ற பட்சத்தில் லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலை மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்தி உத்வேகப்படுத்துங்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஜஸாக் அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.